பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி சமையலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து வாங்கியாச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து கேட்டிருக்கா, பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நாளைக்கு பிறகு பண்ணித்தாங்கம்மான்னு கேட்டிருக்கா. ஜாமான் எல்லாம் அந்த வீட்டில் இருக்குது. இன்றைக்கி சமைக்கிறதுக்கு தேவையான ஜாமான் மட்டும் நம்ம வாங்கியிருக்கோம். தக்காளி, அதுக்கப்புறம் மிளகா, அப்புறம் கொத்தமல்லி, சரியா? அப்புறம் அவளுக்கு திங்கிறதுக்கு வந்து லேஸ் பாக்கெட்டு கேட்டிருக்காங்க, அந்த லேஸ் பாக்கெட் வாங்கி வச்சிருக்கு. அப்பளம் பொரிக்க போகிறேன் ஃப்ரை பண்ணிவிட்டு. அப்புறம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா முட்டையும் வேணுமா, முட்டை, சரியா? அதுக்கப்புறம் எண்ணெய் பாக்கெட்டு. அப்புறம் வந்து இங்கே வந்து நம்ம அரிசி, கிச்சன் வந்து இந்த கொஞ்சம் கழுவுறதுக்கு பாத்திரங்கள் சமைச்சது கிடக்கு. அடுத்தது வந்து அரிசி வந்து வாங்கி வச்சுருக்கோம். நம்மளுடைய தாரை வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, கோழிக்கூடு தார் நம்ம வெளியே கட்டியிருந்தோம் இல்லையா, அந்த கோழிக்கூடு தார் வந்து கட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். 2 தார். தண்ணி வந்து ஃபில்ட்ரு தண்ணி இன்னும் ஃபில்ட்ரு மாட்டல. ஸோ ஃபில்ட்ரு வாட்டர் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு தார், ஓகேவா? அப்புறம் வெத்தலை பாக்கு நேற்று வச்சதில் வந்து வெத்தலை பாக்கு மிச்சம். இன்னும் நான் வந்து வெத்தலை போடலை. ஸோ வந்து வெத்தலை போட வேண்டும். அப்புறம் சிக்கன் வந்து பொரிச்சது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து கொஞ்சம் சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறேன், சரியா? இப்போ வந்து நான் வந்து பாத்திரம் விளக்க போகிறேன். கொஞ்சம் வந்து அழுக்காக தான் கிடக்கு. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நான் மெதுவாக மெதுவாக காட்டுறேன். இன்றைக்கி வந்து இது மட்டும் அரிசி வந்து களைஞ்சிட்டு நான் வந்து சமைக்க ஆரம்பிக்க போகிறேன். இப்போ வந்து சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சாச்சு குக்கரில், ஓகேவா? ஓகே. அதில் அப்படிம்பாங்க, நான் வாய்ஸ் கொடுக்குறேன்.
அரும்பு வேணுமா? அரும்பு போதும்.
ஆமாம், அரும்பு போடும். வயிற்று எனக்கு எங்கே போனாலும் அரும்பு வாங்கி தெரியுது. அப்புறம் இடையில ரொம்ப குறும்பு பண்ணிட்டீது. இப்படி நின்னா ரெண்டு பேரும் சமைக்கிறது எப்படி தெரியும்? சரி, இன்னைக்கு வந்து நம்ம பருப்பு தான் வைக்க போகிறோம், சரியா? பருப்பு போட்டாச்சு.
பருப்பு ஒரு அளந்தெல்லாம் போடுற கிடையாது, டம்ளரில் உலக்கு.
அதுதான் தானம். ஒரு சமைக்கிற ஒரு சமையல் காரிக்கு, ஒரு குடும்ப இஸ்திரிக்கு இத்தனை பேருக்கு சமைக்க இவ்வளோ நாள் சாப்பிட எவ்வளோ தேவை அப்படிங்கிற தானம் தெரிந்திருக்க வேண்டும். ஓகே, போட்டாச்சு. இனிமேல் இதில் வந்து நம்ம காய்கறி எல்லாம் போட வேண்டியதான். இப்போ இது அதுக்குள்ளே ஒரு சம் தண்ணி ஊற்றிக்கணும். எவ எவ இது வந்து மசாலா இந்த இதெல்லாம் போட்டு போடுவோம்ல, மசாலாலாம் போட்டு, அந்த சாம்பார் கிடையாது.
பருப்பு கூட்டு.
பருப்பு மாதிரி போட்டு கடைவோம்ல, அந்த கடையில், சரியா? இதுக்கு வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பருப்பு போட வேண்டியதான். நல்லா வெங்காயத்தெல்லாம் என்ன பண்ண வேண்டியதான், நல்லா கட் பண்ணி உரிச்சு சின்ன வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம் தான் வந்து எப்போவுமே வந்து சாம்பாருக்கு வந்து நல்லா ருசியாக இருக்கும், சரியா? அதனால் சின்ன வெங்காயம் நல்லா போட்டு, அதுக்கு பிறகு தக்காளி, 2 தக்காளி, நிறைய போடக்கூடாது தக்காளி, சரியா?
சரியா? ஈஸியாக சமைக்கிறவங்களுக்கு, புதுசாக சமைக்கிறவங்களுக்கு இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுமாதிரி தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றி சமைச்சிங்கன்னு வைங்களேன், இந்த பப்பு கூட்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, சின்ன பிள்ளைய நம்ம பிள்ளைகளுக்கு நான் அடிக்கடி தான் வச்சு கொடுப்பேன் தெரியுமா? சரி, போட்டாச்சு.
ஆனால்
இப்போ பாருங்க, இப்போ இதுக்கு என்னதுல பருப்பு, தக்காளி, மிளகா, சின்ன வெங்காயம். சரியா?
ம்
இந்த இப்போ நம்ம வந்து வெள்ளைப்பூடுல எதுக்கு போடுதோம் அப்படின்னா, வெள்ளைப்பூடு வந்து வாயு பருப்பு இருக்குல்ல, பெரிய பருப்பு, அதுக்கு தான் போடணும்.
ம் ம்
இது வந்து இந்த இதுக்கு இவ்வளோ தான் போடணும். சரியா? இல்லை நம்ம ஸ்டைல் போடலாம்.
வெள்ளைப்பூடு போட்டால் நல்லா தானே இருக்கும், கொஞ்சம் போடலாம்ல.
இன்றைக்கி நம்ம ஜாமான் நிறைய இல்லைல்ல, அது கொஞ்சம் உப்பு போட்டாச்சு.
ஆ ம்
மஞ்சள் தூள் இல்லையே,
மஞ்சள் தூளுக்கு போட வேண்டாம்,
மஞ்சள் தூள் போடுறது நல்லா இருக்காது, மஞ்சள் கலர்ல இல்லாமல்
வெள்ளை கலரில் இருக்கும்.
இருந்துச்சு ஜன்னல். நல்லா நல்லா உருளைக்கிழங்க கழுவிட்டு உருளைக்கிழங்க கொஞ்சம் அவிச்சு, ரொம்ப மசியாக அவிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்ய போகிறோம், கூட்டுனா தான் நல்லா மசியணும். சரியா? நல்லா கழுவியாச்சு. ஓகே, இது தண்ணி வந்து உப்பு தண்ணி கிடையாது, நம்ம வீட்டு தண்ணி. சரியா? நல்ல தண்ணி. அதனால தான் நம்ம இந்த தண்ணி யூஸ் பண்ணுறோம். வச்சாச்சு. இது வந்து வேகம், இந்த சாம்பார் இது வேகிறக்குள்ள இது வந்துடும். ஓகேவா? மஞ்சள் தூள் வந்து கண்டுபிடிச்சாச்சு, மஞ்சள் தூளும் போட்டாச்சு. ஓகே, காயத்தூள் இது போட வேண்டாம்.
காயத்தூள் போட வேண்டாமா? நான் பாப்பாவுக்கு இப்படி தான் வச்சு கொடுப்பேன்.
இது வந்து பப்பு கூட்டு. சரியா? சரி, பால் பாக்கெட் வாங்க சொன்னேன், டீ போட வாங்குனீங்களா?
விசில் வாங்கலை, மறந்துட்டேன். வேறு சாயந்தரம் வாங்கி தரேன். விசில் சவுண்டு பாரு.
யார் விசில் அடிக்கிறது? சிக்கனை கொஞ்சம் பொரிச்சிருவோமா குட்டிமா? நேற்று பால் காய்ச்சி சிந்துனது பார்த்துக்கோங்க. இன்னும் அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலை, இனிமேல் தான் அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வச்சுட்டு அடுத்து இங்கே வரும்போது எடுத்துகிட்டு வரணும். 3 அடுப்பு. அதில் வந்து நம்ம என்ன பண்ணியாச்சு, சமையலை வந்து வச்சாச்சு. ரொம்ப டைம் ஆகிட்டு, ஆல்ரெடி 2 மணி ஆகிட்டு. மழை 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 மழைன்னு நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, சமையலை வந்து பண்ண வேண்டியிருக்கு. சாமி கும்பிட்ட மணிக்கு சமையலை விசிட் பண்ண வராங்க பார்த்துக்கோங்க. மனைவி சமைக்க ஆரம்பித்த உடனே
சீக்கிரம் சமைக்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எனக்கு சாப்பாடு வரணும்.
சீக்கிரம் சமைக்கணுமா பற்றிலாம் ஆர்டர் பண்ணு. சாப்பாடு வரலன்னா
இன்னும் 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு சொல்லிட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே
என்ன பண்ணுவீங்க?
வெயிட் பண்ணேன்.
அது பார்த்தீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சும்மா செல்லு நோண்டிக்கிட்டு இருக்கேன். சாப்பாடுக்காக வெயிட்டிங். 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு சொல்லி அரை மணி நேரம் ஆகிட்டு.
அப்படியா? 5 நிமிஷம் நான் 10 நிமிஷம் தான் ஆகுது நான் வச்சு. இந்த vlog வந்து எவ்வளோ நேரம் எடுத்துக்கணும் அந்த நேரத்தில் நான் சமைச்சிருக்கேன். சரியா? ம்,
ஆனால் என் லெவலுக்கு நீ கம்மி தான்.
அப்படியா? அது கம்மி தான், அது கம்மி தான். சுட்டு காலம் பூரா அந்த பெண்களுடைய பிறப்பை பாரு, அடிமையாகவே சோத்த பொங்கி போட மாற்றி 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 வீட்டில் தாய்கள் தகப்பனுக்கு அடிமை, அதுக்கப்புறம் புருஷனுக்கு அடிமை, அப்புறம் பிள்ளைகளுக்கு அடிமை, அதுக்கப்புறம் பேரம்பேத்திகளுக்கு அடிமை, அடிமை அடிமை அடிமைனே என்ற நிலைக்கு போயிட்டே இருக்கு.
அப்படி இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாத்தையும் அடிமைப்படுத்துறாங்க.
அடிமைப்படுத்துகிறாங்களா? அப்படியாயா? அப்படியாயா ராசா?
புருஷன் பொண்டாட்டிக்கு அடிமை, ஐக்கிற புருஷன் பிள்ளைக்கு அடிமை.
ம் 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 வெட்கம் எல்லாமே தள்ளி போகட்டும். ஓ, பழசை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா வாழ முடியாது. அதனால் போனது போகட்டும், ஆனது ஆகட்டும்.
ம்.
என்ன ஒன்றை விட ஒன்று பெட்ரு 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 பெட்ருன்னு போனோம்னா அந்த லைஃப் போயிட்டே தான் இருக்கும். சரி, நம்ம பிரச்சனை இன்னும் போராடணும், ஒரு முடிவுக்கு வருது. எல்லாருமே சொன்னாங்கல்ல, பேசி பாருங்க பேசி பாருங்க அப்படின்னாங்க. இவ்வளோ நாள் எல்லாரும்
இது என்ன உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சிருக்கு உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு உருண்டை உருண்டையாக பிடிக்கல, உருளைக்கிழங்குடைய சேப்பு அந்த சேப்பு தான்.
ம்.
நீங்கள் தான் இப்போ புதுசாக உருண்டை உருண்டையாக மாறி இருக்கீங்க. ஆமாம், என் கூட இருக்கும்போது காட் பாடி மாதிரி இருந்தீங்க, இப்போ வந்து வேறு பாடி மாதிரி இருக்கீங்க. பதில் வரமெடுக்கு.
இது எல்லாமே வளப்பு.
என்ன வளப்பு?
சாப்பாடு ரெடி ஆயிட்டா?
இந்த இப்போ தான்ப்பா அப்பளம் பொரிச்சிருக்கேன். இன்னும் உருளைக்கிழங்கு கூட்டு மட்டும்.
ஒரு அப்பளம் எடுக்கலாமா?
ஒரு அப்பளமா? நீ என்ன சின்ன பிள்ளையா? சின்ன பிள்ளையா? கையெடு. ஆளை பர ஆளை செஞ்சு வச்சிருக்கிற திங்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு மட்டும்.
உன் சாத்து எங்க இருக்கு?
நேற்று ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நல்லா எண்ணெய் காஞ்சோடனே உருளைக்கிழங்கு அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு போட்டு அது கொஞ்ச நேரம் லைட்டாக 2 மினிட்ஸ் வதக்கிட்டு, அப்புறம் அது கூட இந்த சிக்கன் ஃப்ரை பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் போட்டோன்னு வைங்களேன். அது கொஞ்சம் போட்டு இது கொஞ்சம் சட்டியில் ஒட்டிக்கிட்டே தான் இருக்கும். பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றுனோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் சிக்கன் எடுத்திருந்தோம், அதையும் இன்னைக்கு வந்து வச்சாச்சு. ஒருத்தி வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து கிடக்கா. இப்போ பாப்பா சாப்பிட்டியா? ஏ அப்பா, ஏப்பா இப்படி வருது பயங்கரமா? நல்லா இருந்துச்சா சாம்பார்?
நல்லா இருந்துச்சு.
அதே சேனல் இப்படி கிடக்கு.
அப்படி இப்படிதான் இருக்கும்.
சின்ன வயசுல ஐயோ, ஒரு கைட்டு எடுக்கல.
கேமரா இப்படிதான் இருக்கும்.
சரி, சின்ன வயசுல உள்ள பப்ப குழம்பு வச்சிருக்கேன், எப்படி இருக்கு?
பப்பு குழம்பா?
ம்.
Nice, but you have to take a lot of lessons from my dad. என்ற டாடி வந்து ரொம்ப டேஸ்டா வைப்பாங்க பப்பு குழம்போட அந்த எசன்ஸ்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி இப்படி முட்டு குடுக்கீங்க? மாத்தி மாத்தி குடிக்கல.
உண்மைதான் சொல்றேன்.
ம்.
எங்களின் பந்தம்.
என்னதுப்பா என்னதுப்பா?
உண்மை சொன்னா ஒத்துக்கணும்.
அப்படியா?
ஆனா என் குழம்போடு நல்லா இருக்கு.
ஆ. இந்த டேமனுக்கும் டெலினாக்கும் சோறு பொங்குறது சொல்றாளோ? அப்படியா? டேமனுக்கும் டெலினாக்கும் சோறு ருசியா பொங்கி கொடுப்பீங்களா?
Even that taste is so nice.
அது என்ன? சே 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 say.
This one's nice, not that good.
அதுலதான் இவ்வளவு ஸ்லிம்மா இருக்கு. எனக்கும் அதே மாதிரிப்பா, நானும் ஸ்லிம் ஆகணும். ம், சீக்கிரம் செஞ்சிருவீங்களா?
முறுக்கு மாதிரி நொறுங்குது. அம்மா, ஒரு நாளாவது போனை நேரா வச்சு பழகம்மா.
ஓ, ஒரு காட்டு பன்னி வருதே, ஓ கம்பி மீதுதான் காட்டு பன்னிதான் ஏறுகின்றதே. ஓ
அதை காட்டெருமை தான் வீடியோ எடுத்து போடுகின்றது.
ஏய், உங்கள் சருமத்திற்கு என்னாச்சு?
சரிக்கு.
தண்ணி ஒத்துக்கல.
தண்ணி ஒத்துக்கலையா? நாங்க தண்ணியை கேட்கலாமா? நீங்க இப்போ அதுல ரோஸ் நீங்க இல்ல, கால் எங்க போகுது பாரு.
இப்போ என் கால் ஃபேன் காலுக்குள்ள போயிருக்கும். சி, கால் ஃபேனுக்குள்ள போயிருக்கும். புள்ள இருக்க போக இல்ல புள்ளங்குடி தண்ணி இல்ல ஓமகத்தை பார்த்து விட்டு வீடு வந்து சேரவில்லை.
ம். சுத்தி சுத்தி லைட்டு தெரியுது, உன் பாசம் தெரியுது மாமா.
ஏன் பாசம் தெரியாது மாமா, இது ஹனுமாரு பஞ்சு சி ஹனுமாரு நெஞ்சில்ல ராமா.
உங்க பாசத்தை காட்டுங்க தெரிஞ்சுக்க.
குல் குல் குல். ஏன் இரு, நானே எனக்கு ஏதோ நாலு லைன் ஞாபகம் வருது. கொல்லையில மாங்க மரம் கத்து கத்த காய்ச்சி இருக்கு.
ம்.
யார் யார் திட்டுறா?
அறியாம பறிச்சாதான் இனி.